ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கார் சப்ஸ்கிரைப் பட்டனை க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா சுவராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ ட்ராக்டரோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஹெச்பி பவர் வந்து நாற்பத்தேழு ஹச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டரு இந்த ட்ராக்டரோட ஓனர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான் ஸ்டேரிங் வந்து பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ட்யூல் கிளச் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இதோட இன்ஜின் அண்டி கியர் பாக்ஸ் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் இருக்கு இந்த ட்ராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க டாப்பு பெட் எல்லாமே அவைலபிளாக உள்ளது இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு எழுபது சதவீதம் பேக் டயர் வந்து ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் நல்ல கண்டிஷனில் வந்து ரன் இருக்கு இந்த டிராக்டரோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் இந்த பிரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட்டாக ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த ட்ராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டி டீட்டெயில் எல்லாம் பின் பண்ணியிருக்கோம் மறக்காம நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டே வெட்டை டெய்லர் எல்லாம் சேர்க்குறதுனா நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்